எல்லோருக்கும் வணக்கம். விசேஷமாக எமதூர் மக்களுக்கு வணக்கம். உஷாரு ஆதார்கார்டு பான்கார்டு உறவுகளே, கவனமாக கார்டுகளை வைத்துக் கொள்ளுங்கள். செய்தித்தாளில் வந்த செய்தி அதிகமாக சிந்திக்க வைத்த செய்தி. இன்றைய பதிவு இதுதான். அதற்கு முன்பாக 1941 valimai என்ற யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உறவுகளை, நண்பர்களை, தங்களின் நண்பர்கள் உறவினருக்கு பகிருங்க, ஷேர் பண்ணுங்க. புதிதாய் பார்த்து கொண்டிருக்கும் உறவுகளை, நண்பர்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை தொடுங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. நாம் பதிவிடும் ஒவ்வொரு பதிவுகளும் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க பதிவுக்குள் கடந்து செல்வோம். திருச்சியில் நடந்த சம்பவம். ஆதார் கார்டு, பான் கார்டு குடும்ப தலைவிக்கு ரூபாய் 9 கோடி GST. இங்கே ஒரு சகோதரி இருக்கிறாங்க, அவங்களுக்கு 9 கோடி ரூபாய் 48 லட்சம் GST வரி கட்டணுன்ட்டு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அப்போ இவங்க என்ன வேலை பார்த்தாங்க, இவங்க ஏன் இதை கட்டணும், என்ன இவங்க பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற இந்த செய்தியை தான் பார்க்க போகிறோம். அதுவும் இவங்க கம்பெனி எங்கே இருக்குது அப்படின்லாம் பார்க்க போகிறோம். இதில் என்ன நடந்திருக்குண்டா செய்திக்குள்ள, வங்கி கணக்கு முடக்கப்பட்டதால் பரிதவிப்பு. திருச்சி, நவம்பர் 28. திருச்சியில் தொழில் எதுவும் செய்யாத சாதாரண இல்லத்தரசி ரூபாய் 9 கோடி GST இழுவைத் தொகை இருப்பதாக வங்கி நிர்வாகம் தெரிவித்துள்ள சம்பவத்தை அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அப்படின்னா அந்த ஒரு சகோதரி இருக்காங்க, அவங்க அக்கௌண்ட்ல வந்து 9 கோடி 48 லட்சம் நீங்கள் வந்து வரி மட்டும் கட்டணும் இருக்காங்க. அப்போ டிரான்ஸ்லேட் எவ்வளோ இருக்குது, பரிவர்த்தனை எவ்வளோ நடந்திருக்குன்னு கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இதை ஏன் நம்ம சொல்கிறோம்டா, நம்முடைய ஆதார் கார்டு, பேன் கார்டு திருடுவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த செய்தியை வைத்து நம்முடைய ஆதார் கார்டு, பேன் கார்டுகளை, நம்முடைய அடையாள அட்டைகளை கவனமாக வைத்துக் கொள்வதற்காகவே தான் அந்த செய்தியை நாம் பகிர்ந்து கொள்கிறோம். திருச்சி மன்னர்புரத்தில் கணவர் மற்றும் 2 குழந்தையுடன் வசித்து வரும் கலைவாணி குடும்பத் தலைவி. இவருக்கு திருச்சியில் சிம்கோ மீட்டர் காலனியில் உள்ள இந்தியன் வங்கி கிளையில் கணக்கு வைத்துள்ளார். அதில் 3500 ரூபாய் பணம் வைத்திருந்துள்ளார். சில நாட்களுக்கு முன்பு குழந்தையின் மருத்துவ செலவிற்காக அந்த பணம் எடுப்பதற்காக ATM மையம் சென்றுள்ளார். அங்கு பணத்தை எடுக்க முயன்றபோது கலைவாணி வங்கி கணக்கு முடக்கப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. இதனால் அதிர்ச்சி அடைந்த அவர் வங்கி கிளைக்கு சென்று அதிகாரியிடம் விளக்கம் கேட்டார். அப்பொழுது அவரின் வங்கி கணக்கை சோதனை செய்த பின்பு கலைவாணிக்கு கலைவாணி அரசுக்கு ரூபாய் 9கோடி48லட்சம் GST வரி செலுத்த வேண்டியதுள்ளது என்று இழுவையில் தொகையை செலுத்தியவுடன் உங்கள் கணக்கு பயன்பாட்டுக்கு வரும் என்று அதிகாரிகள் கூறியுள்ளார். இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்தார். அப்போ இந்த சகோதரி ஏடிஎம்க்கு போயிருக்காங்க, பணம் எடுக்க போயிருக்காங்க, பணம் வரல, அங்கே உங்கள் வங்கி கணக்கு முடக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க கிளை பிரான்ச் பேங்க்கு போயிருக்காங்க. அங்கே போய் கேட்டப்ப, அம்மா உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து நீங்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து 9கோடி48லட்சம் ரூபாய் நீங்கள் கட்டினா தான் உங்கள் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ண முடியுட்டாங்க. அவங்க அதிர்ச்சி ஆயிட்டாங்க. அப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க எந்த தொழிலுமே செய்யலை. இவங்க திருச்சியில் வசிக்கிறாங்க, எந்த தொழிலுமே செய்யலை. அதிர்ச்சி அடைந்தார். அவர் பின்பு தொழிலும் செய்யாத எனக்கு, எந்த தொழிலும் செய்யாத எனக்கு எப்படி GST வரி விதிக்கப்பட்டது என அதிகாரியிடம் கேட்டுள்ளார். அதையடுத்து வங்கி அதிகாரிகள் கலைவாணி வங்கி கணக்குகளை முழுமையாக ஆய்வு செய்த போது கலைவாணி ஆதார் அட்டை, பான் கார்டு, புகைப்படம் மற்றும் கையெழுத்து நகல் ஆகியவற்றை பயன்படுத்தி சிறுவள்ளியூர் புத்தூரில் தொடங்கப்பட்ட தனியார் நிறுவனம் ஒன்று தங்கள் வர்த்தகத்திற்காக செலுத்த வேண்டிய GST வரியை செலுத்தாமல் இழுவையில் வைத்திருந்து தெரிய வந்தது. இங்கே பாருங்க, இவங்க திருச்சியில் இருக்கிறாங்க. சிறுவள்ளிப்புத்தூர் எவ்வளோ, எத்தனை கிலோமீட்டர்னு பாருங்க. சிறுவள்ளிப்புத்தூர்ல இவங்களுடைய ஆதார் கார்டு எப்படி போச்சு, பான் கார்டு எப்படி போச்சு, இவங்களுடைய புகைப்படம் எப்படி போச்சு, இவங்களுடைய கையெழுத்து நகல் எப்படி போச்சு. இங்கே தான் நம்ம கவனமாக இருக்கணும். தயவு செய்து நம்முடைய ஆதார் கார்டு, பேன் கார்டு எல்லா தரவுகளும் நம்ம கவனமாக வைத்து கொள்ள வேண்டும். உறவுகளை, நீங்கள் யாருக்கு எங்கே எது கொடுத்தாலும் சரி வந்து டைரியில் எழுத்து வைங்க. மகளிர் சுய உதவிக்குழு அன்னைக்கு நம்ம இந்த நகல் இந்த ஆஃபீஸுக்கு கொடுத்துருக்கோம், இந்த அலுவலகத்துக்கு கொடுத்துருக்கோம், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், இன்கம் சர்டிஃபிகேட் வாங்க போய் இந்த அலுவலகத்தில் நம்ம ஜெராக்ஸ் அடிக்க கொடுத்தோம், பேங்கில் கொடுத்தோம், இங்கே கம்மா வேலைக்கு கொடுத்தோம், 100 நாள் வேலைக்கு கொடுத்தோம். இதெல்லாம் வந்து எழுதி வைத்து கொள்ளுங்க. அப்போ தான் நமக்கு தெரியும். ஏண்டா இந்த அருமையான சகோதரியுடைய இதை பார்த்தீங்கன்னா சிறுவள்ளிப்புத்தூருக்கு எப்படி போச்சு, அது நாளடைவில் அதை கண்டுபிடிச்சிருவாங்க. இதனால் நமக்கு என்ன நடக்குண்டா, மன உளைச்சல். போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், திருப்பி எங்கெங்கே போக சொல்கிறாங்க அங்கெல்லாம் போகணும். நம்ம குடும்ப வாழ்வாதாரம் பாதிக்கப்படும், மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்படுவோம், போய் நிறைய இடத்துல காத்திருக்க வேண்டியது வரும். ஆஃபீஸ் இங்கே இருக்காது, இத்தனை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே நம்ம பயணம் பண்ணுறதுக்கு யார் பணம் கொடுப்பா? நம்ம பணம் தான் போகணும். அப்போ தேவையில்லாத சிக்கலுக்குள்ளே போய் மன உளைச்சலுக்குள்ளே போய் ஏண்டா நான் சில காரியங்களுக்கு அலைந்தது உண்டு. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பிட டைம் இருக்காது, இத்தனை மணிக்கு வர சொல்லியிருப்பாங்க அரசு அலுவலர்கள், அங்கே போக முடியாது, பஸ் இருக்காது, இத்தனை மணிக்குள்ளே போகிறதுக்கு முன்கூட்டியாக போகணும், சாப்பாடு அங்கே கிடைக்காது போன இடத்துல, இங்கே பிள்ளைகளை பார்க்கணும், குழந்தைகளை பார்க்கணும், வயதான அம்மாவை பார்க்கணும், அதே நேரத்தில் இந்த காரியமும் பார்க்கணும், மன உளைச்சலுக்கு ஆளாகிடும், மன வேதனைக்கு அன்னைக்கு வேலை போயிடும். வேலைக்கு விட்டவன் அப்பா நீ இன்னைக்கு வரல அதனால் ஒரு வாரம் கழிச்சு வாப்பான்றியான், அந்த ஒரு வார வேலையும் போயிடும். இப்படித்தான். அப்போ இதில் நம்ம கற்றுக்கிற என்ன, நம்முடைய தரவுகளை சரியாக வைத்துக்கொள்ளணும். நம்ம அலைச்சல் மிச்சம், மன உளைச்சல் மிச்சம், வாழ்வாதார செலவும் மிச்சம். இல்லைண்டா இந்த செலவுக்குள் நம்ம தள்ளி விடுவாங்க, நம்ம போக வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அப்போ நம்ம தான் கவனமாக இருக்கணும். தங்களின் நண்பர்கள் உறவினருக்கு தயவு செய்து இதை வந்து பகிருங்க. இன்னும் நம்ம செய்திக்குள் கடந்து செல்வோம். அப்போ இந்த ஆதார் கார்டு பேன் கார்டெலாம் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை அடுத்து வங்கி அதிகாரிகள் அறிவுரையின்படி கலைவாணி மாநகர போலீஸ் கமிஷனர் காமினியை நேரில் சந்தித்து சம்பவத்தை குறித்து விளக்கி புகார் மனு அளித்துள்ளார். புகார் மனுவை பெற்றுக்கொண்ட கமிஷனர் அவரை திருச்சி மாநகர சைபர் கிரைம் போலீசாரிடம் இதை குறித்து புகார் மனு அளிக்கும்படி அறிவுறுத்தினார். மேலும் கலைவாணி இந்த புகார் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். இதைத் தொடர்ந்து கலைவாணி திருச்சி மாநகர சைபர் கிரைம் போலீசாரிடம் நேற்று புகார் கொடுத்துள்ளார். தொழில் எதுவும் செய்யாத சாதாரண குடும்ப தலைவிக்கு கோடிக்கணக்கில் GST வரி விதிக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. பார்த்தீங்களா? அப்போ சாதாரண ஒரு இல்லத்தரசி அன்றாடம் காட்சியாக இருக்கும். அப்போ இவங்களோட தயவுசெய்து நம்முடைய ஆதார் பேன் கார்டை கவனமாக வைத்து கொள்ளுங்கள். இது செய்தியாக நீங்கள் கடந்து போக வேண்டாம். இந்த செய்தியை அடுத்த யூடியூப் சேனலில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வச்சுருக்கேன், அதையும் நீங்கள் பாருங்கள். இந்த விழிப்புணர்வு செய்தியை எல்லாத்துக்கும் வந்து கடத்தி செல்லுங்க. நம்முடைய பேன் கார்டு முக்கியம். ஏண்டா நான் பாதிக்கப்பட்டிருக்கேன் சில விஷயங்களில், நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னது தான். போய் காத்திருக்கணும் அலுவலகத்தில், இத்தனை மணிக்கு போனால் பஸ்ஸு கிடைக்காது, அன்னைக்கு நமக்கு சம்பளம் போச்சு, நம்முடைய வீட்டுக்கு தேவையான நம்மளால் வாங்க முடியாமல் போயிடும். இவ்வளோ சூழ்நிலையை நம்ம பாதிக்க வேண்டும், ரொம்ப கஷ்டத்துக்குள்ளாயிருவோம், சாப்பாடு கூட கிடைக்காத சூழ்நிலையெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அதனால் தயவு செய்து நாம் நம்முடைய பொருள்களை நமது உடைமைகளை சரியாக நாம் வைத்து கொள்வோமானால் நாம் எங்கும் மன உளைச்சல் அலைச்சலுக்கு ஆளாக்கப்படும். அதனால் எல்லோருக்கும் கடத்தி செல்லுங்கள். இந்த செய்தியை நிச்சயமாக உங்கள் உறவினர், நண்பர்கள், உறவுகள் எல்லோருக்கும் இதை கடத்தி செல்லுங்க. வாழ்க வளமுடன்.